Welcome to TSS studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் நினச்சா எதை வேணால் சாதிக்கலாம். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தைரியமும் இருந்தால் போதும். வெறும் 100 சதுரடியில் வருஷத்துக்கு 24 லட்சம் உங்களால் சம்பாதிக்க முடியுமா? வெறும் 100 சதுரடி இடம், வருஷத்துக்கு 24 லட்சம் ரூபாய் வருமானம் முடியுமா? விவசாயம் மூலம் ஒரு பெண் சாதிச்சிருக்காங்க. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். சுஜாதா அகர்வால், ஒடிசா மாநிலம் ஜார்சுகுடா என்ற இடத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. 2020ல் வீட்டில் பூஜை பண்ணும்போது குங்குமப்பூ பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது ரொம்ப டிமாண்டான விஷயம், விலை அதிகமான விஷயம், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதனால் ஏன் இதை நாமளே விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மின்னல் போல ஒரு சிந்தனை அவங்க மனசில் ஓடி இருக்கு. அட வேண்டாப்பா அப்படின்னு விடலை, பார்த்துருவோம் அது என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீரில் விளையக்கூடிய அருமையான தரமான குங்குமப்பூ விதைகளை வாங்குறாங்க. ஒரு கிலோ விலை 1000 ரூபாய், 250 கிலோ வாங்குறாங்க. இவங்க வசிக்கிற அந்த ஊர் வந்து ஒரு தொழில் நகரம், விவசாயமே கிடையாது. அதனால இவங்களுக்கு ஒரு 10க்கு 10 இடம் தான் அதுக்கு ஒதுக்க முடிஞ்சது, வேற இடம் இல்லை. அதனால அதுலேயே வந்து அவங்க ரேக் மாதிரி வச்சு ஏரோஃபானிக்ஸ் அப்படின்னு ஒரு மெத்தடில் பண்றாங்க. இதுல என்ன ஆச்சரியம்னா, மண்ணும் வேண்டாமா தண்ணியும் வேண்டாமா, அந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்றாங்க. மேலும் குங்குமப்பூ தேவைக்கும் அதனுடைய உற்பத்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. டிமாண்ட் எப்பவுமே இருக்கு. அதனால ஈரான், ஸ்பெயின், சீனா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இறக்குமதியாகி வருது. இத்தனை பிரச்சனை இருக்கும்போது நாம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு மின்னல் வந்தது இல்லையா, அதை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே போறாங்க. இதெல்லாம் வாங்கி காஷ்மீர் கிளைமேட் வரணும் அப்படிங்கிறதுக்காக குளிரூட்டுகளையும் பயன்படுத்துறாங்க. ஏசி மாதிரி, ஒரு ஃப்ரிட்ஜு மாதிரி, ஃப்ரீசர் மாதிரி, அந்த மாதிரி ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அதோட டீஹியூமிடிஃபையர் அப்படிங்கிற ஒரு மெத்தடையும் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் சேர்ந்து துணிஞ்சு இவங்க வேலையில் இறங்கிட்டாங்க. ஆனால் இதில் ரிஸ்க்கு வந்து மிக மிக அதிகம். போச்சுன்னு சொன்னால் டோட்டல் அமௌண்ட்டு போயிடும், மனசும் வருத்தப்படும். ஆனால் விடலை, திடமாக அதில் இறங்கி 15வது நாள் அது துளிர் விட ஆரம்பிச்சிருச்சாம். கரெக்டாக வருஷத்துக்கு 2 தடவை இவங்க அறுவடை பண்ணுறாங்க. இதோடு இல்லாமல் குங்குமப்பூ தைலம், அப்புறம் குங்குமப்பூவில் டீத்தூள், இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக பண்ணுறாங்க. இதனுடைய எல்லா மொத்த தொகையும் சேர்த்து வெறும் 100 சதுரடி இடமும் ஒரு 4-5 லட்ச ரூபா முதலீடும் சேர்ந்து இவங்களுடைய உழைப்புக்கு 24 லட்சமாக திரும்பி வந்திருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க முடிவான்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எப்படிங்க, எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கடைசி வரைக்கும் போராடினோம் என்று சொன்னால் அந்த கடைசி ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம ஜெயிக்கலாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஜெயிக்கலாம்.
சில நேரம் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஜெயிக்கலாம், அது சொல்ல முடியாது. ஆனால் அது வரைக்கும் நம்ம மனசில் தில் வேணும். நமக்கு 100 சதுரடியில் 24 லட்சம்னா வருவோம். அதுக்கு நிறைய பாடுபடணும், வரும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வரோம். சரிங்களா? இது வந்து கடந்த 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குடியரசு தினத்தன்னைக்கு தினத்தந்தினுடைய இலவச இணைப்பான தேவதை அப்படின்னு ஒரு புத்தகத்தில் பார்த்தேன். அதனுடைய ஃபோட்டோவையும் நான் இதோட இணைச்சிருக்கேன், பூரா படித்து பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இதாங்க இன்னைக்கு விஷயம். முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பற்றி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.